மட்டக்களப்பு மாவட்டத்தின் இலங்கை தமிழரசு கட்சி கிளை கூட்டம் நடைபெற்றது. அதிலே மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த தொகுதி பிரதேச கிளை உறுப்பினர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். வருகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வேட்பாளர்கள் தெரிவு சம்பந்தமாகத்தான் பிரதானமாக இந்த கூட்டத்திலே பேசி ஆராயப்பட்டது. இதிலே ஒவ்வொரு பிரதேசமாக அலசி ஆராய்ந்து என்ன விதமான அணுகுமுறையிலே நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று பலருடைய கருத்துக்களும் கேட்கப்பட்டு சுமூகமான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் போட்டியிடுகிற சகல உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலேயும் வெற்றி வாகை சூடலாம் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இது மிகவும் சந்தோஷமான விடயம். இந்த வருகிற வாரத்துக்குள்ளே நாங்கள் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்து விடுவதாக தீர்மானித்திருக்கிறோம். சேர்ந்து போட்டியிடுவது வேண்டாம் என்று சொல்லி இந்த கூட்டத்திலே அனைவராலும் ஒரு கருத்து சொல்லப்பட்டது. அந்த முயற்சி முடிவடைந்து விட்டது என்பதுதான் என்னுடைய கருத்து. எங்களுடைய கட்சி தலைவர் அதற்கான ஒரு முயற்சி எடுத்திருந்தார். ஆனால் எங்களோட பங்காளிகளாக இருந்த கட்சிகள் நாங்கள் வேறொரு கூட்டணியாக இணைந்திருக்கிறோம் என்று எங்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். ஆகையினாலே ஒரு அணியாக அவர்களோடு சேர்ந்து போட்டியிடுவது என்பது இப்பொழுது முடியாத விடயம். தமிழரசு கட்சி தனி அணியாக போட்டியிடும். தேர்தலுக்கு பிறகு நிர்வாகங்களை அமைக்கிற விடயத்திலே ஒவ்வொரு கட்சிகளோடு நாங்கள் இணைந்துதான் நிர்வாகத்தை அமைக்க வேண்டியதாக இருக்கும். அதான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறைமை. ஆகையினாலே அதை குறித்து நாங்கள் தொடர்ச்சியாக பல கட்சிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறோம்.